சரயோக நாசி மருத்துவத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கு உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஐயா, நான் தானுங்க ஐயா ஆறுமுகம் வந்திருக்கிறேன். என்னப்பா காலங்காத்தால மணி ஆறு கூட ஆகல, அதுக்குள்ள வந்து நிக்கிறேன். ஏங்கய்யா கேட்குறீங்க? கடை நடத்திட்டு இருக்கிறேங்க ஐயா நான், காய்கறி கடை. காலையில இருந்து நைட்டு ஒம்பது மணி வரலும் கடையை திறஞ்சு உட்கார்ந்தா ஒருத்தர் கூட வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க ஐயா. யாருமே வர மாட்டேன்றாங்க ஐயா. கடையில் ரொம்ப கடை நஷ்ட, காய்கறியெல்லாம் நட்டமாகி போச்சுங்க ஐயா. ரெண்டு தடவை மூணு தடவை கடன் வாங்கி சமாளித்தேன், என்னால் ஒன்றுமே முடியல. அப்புறம்தான் சொன்னாங்க, போய் நம்ம யோகா குருஜியை பாருங்க அப்படின்னாங்க. அதுக்கு தாயா வந்தேன். அப்படியா, கடையில் வியாபாரம் இல்லையா? சரி, உன் தேதி, நீ பிறந்த தேதி, உன் பேர் எல்லாம் எனக்கு கொடு, நான் உனக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து மூச்சு தான் காரணம். நான் இப்போ சொல்கிற மாதிரி மூச்சை நீ இழுத்து விடு. காலையில் ஆறு மணிக்கு வந்திருக்கிறியா? இப்போ இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமைங்க ஐயா. வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு நமது சுவாசம் வலது பக்கம் ஓடணும், வலது பக்கமாக ஓடணும். இந்த யோக தண்டை கொடுக்குறேன், இதை வச்சு ஏன் இடது பக்கமாக இடது அக்குள்ள வச்சு நல்லா சாஞ்சி உட்காரு. சரிங்க ஐயா, உட்காருங்க ஐயா. இப்போ மூச்சு வலது பக்கமாக ஓடும், ஓட வச்சிடணும். இது மாதிரி நீ டெய்லி பழகிட்டீன்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மூச்சுன்றது இருக்குது, அதை பழகிட்டீன்னா உன்னுடைய கடையில் வியாபாரம் நல்லா நடக்கும். இப்போ நீ லேட்டாக வந்திருக்க, பரவாயில்ல. இப்போ நீ இந்த கலையை கற்றுட்டு நான் இந்த ஒரு இதையை டெக்னிக்கல் சொல்லித்தரேன், அதை வச்சு இது பண்ணிக்கோ. இன்னைக்கு போய் உட்காரு, கடையில் பாரு, வியாபாரம் அமோகமாக நடக்கும். ஐயா நிஜமாவா ஐயா சொல்கிறீங்க? நிஜமாக தான்ப்பா சொல்கிறேன். போய் உட்காருப்பா, போய் கடையை தர, இன்னைக்கு எல்லாம் கண்டிப்பாக வியாபாரம் ஆகும்னு சொல்லிட்டு உட்காரு, பாரு, நாளைக்கு வா பார்க்கலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.